யாழ்ப்பாணம் கரவெட்டியை பிறப்பிடமாகவும் இத்தாலியை வதிவிடமாகவும் கிளிநொச்சி திருவையாற்றை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்தம்பி சிவபாதம் அவர்கள் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று முற்பகல் எட்டு மணி அளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் இரணைமடு இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மனைவி பூலோகநாயகி ஒன்பது நான்கு ஏழு நான்கு இரண்டு ஒன்று ஒன்று ஆறு ஆறு சுழியம் எட்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.